தொழில்துறையில் முன்னுதாரணமாக இருக்கும் தமிழ்நாடு நடப்பாண்டின் முதல் ஐந்து மாதங்களிலேயே ஏழு லட்சம் கோடி ரூபாய் வரை முதலீடுகளை பெற்று அசத்தியுள்ளது.
தமிழ்நாட்டில் நடப்பாண்டு தொடக்கத்தில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. அவை ஒவ்வொன்றும் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. நடப்பு ஆண்டின் முதல் ஐந்து மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த காலகட்டத்தில் மட்டும் மொத்தம் ஏழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை தமிழ்நாடு பெற்றுள்ளது. இதன் மூலம் முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜனவரிக்கு முன்பு கடந்த இரண்டு ஆண்டுகளில் சுமார் மூன்று லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை பெற்று அதன் மூலம் நான்கு லட்சத்து பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக டாடா பவர் நிறுவனம் அடுத்த ஐந்து முதல் ஏழு ஆண்டுகளுக்கு சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்திக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யவுள்ளது. ராணிப்பேட்டையில் புதிய வாகன தயாரிப்பு ஆலை அமைக்க டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை முதலீடு செய்யவுள்ளது. தூத்துக்குடியில் மின்சார வாகனங்கள் உற்பத்தி ஆலையை அமைக்க வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த வின்பாஸ்ட் நிறுவனம் நான்காயிரம் கோடி ரூபாயை முதலீடு செய்கிறது. இதேபோல செங்கல்பட்டு பகுதியில் மின்னணு பொருட்கள் உற்பத்தி மையத்தை பெகட்ரான் நிறுவனம் அமைக்கவுள்ளது. பிக்சல் ஸ்மார்ட் போன்களை தயாரிப்பது தொடர்பாக ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடன் கூகுள் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. சென்னை, ஒசூர், கோவை உள்ளிட்ட நகரங்களில் முதலீடு செய்ய பெருநிறுவனங்கள் ஆர்வம் காட்டி வருகின்றன. நாட்டின் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கான வழிமுறைகள் எளிதாக இருப்பதால் முதலீடுகள் அதிகரித்து வருகின்றன. இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடி ஒப்புதல், முதலீட்டாளர்களுக்கு சாதகமான நிலக்கொள்கைகள், துறைமுகங்கள் மற்றும் சந்தையை எளிதாக அணுகும் வசதி உள்ளிட்டவையும் முதலீடுகளுக்கு சாதகமாக உள்ளன. மேலும் சர்வதேச அளவில் திறன் வாய்ந்த மனிதவளமும் முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டின் பக்கம் ஈர்த்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.